இறந்தவுடன் இந்த உயிர் எங்கு செல்லும்? மனித வாழ்க்கை மரணத்துடன் முடிந்துவிடுகிறதா? அல்லது மரணத்துக்குப் பிறகும் வாழ்க்கை தொடர்கிறதா? மனிதன் இறந்த பிறகு அவனுடைய உடலை விட்டு பிரிந்த உயிர் புதிய உடலை பெறுகிறதா? அல்லது உடலில்லாமல் சுற்றித் திரிகிறதா? உடலில்லாமல் இருந்தாலும் உருவம் உண்டா? இந்த கேள்விகள் நமக்கு என்றும் குழப்பத்தை ஏற்படுத்தினாலும், இந்த வீடியோவில் நாங்கள் மரணத்துக்குப் பிறகு என்ன நடக்கின்றது என்பதையும் பிரம்மாண்டமான ஆன்மீக கோணங்களில் இதன் விளக்கத்தையும் ஆராயப் போகின்றோம். ஆழமான பதில்களை அறிந்து கொள்ள எங்களுடன் தொடருங்கள். நாம் அன்றாட வாழ்க்கையில் அறியாமல் பல தவறுகளை செய்து கொண்டிருப்போம். பெரும்பாலும் சுயநலத்துடன் வாழ்க்கையை நடத்துகிறோம். நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கின்றது. அதைப் பற்றி நாம் அறிந்தாலும் அதன் விளைவுகளைப் பற்றி சிந்திக்காமல் நாம் சுகபோகங்களில் மயங்கி வாழ்ந்து விடுகிறோம். மனித வாழ்க்கையில் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எல்லை உள்ளது. இந்த எல்லைகளுக்குள் வாழ வேண்டும் என்று குறிப்பிட்ட கட்டுப்பாடுகள் உள்ளன. இதன்படி அறநூல்கள் எதை செய்யக்கூடாது, எதை செய்ய வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டியுள்ளன. இறந்த பிறகு என்ன நடக்கும் என்ற கேள்வியை இப்போது நாம் எதற்கு கவலைப்பட வேண்டும் என்று அலட்சியமாக விடுகிறோம். துன்பங்கள், வியாதிகள் மற்றும் மரணம் போன்ற நிலைகள்தான் கடவுளை நினைத்துக் கொள்ளும் நேரமாகின்றது. ஆனால் காலம் கடந்து உணர்வதன் மூலம் பயனில்லை. கருட புராணத்தில் மனித வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளும் பிறப்பு, இறப்பு, தானம், தருமம், தவம், சடங்குகள், சொர்க்கம், நரகம், மறுபிறப்பு போன்றவை விவரிக்கப்பட்டுள்ளன. இதை தெரிந்து கொள்வதன் நோக்கம் பயப்படுவதற்காக அல்ல, மனதை சுத்தமாக்கி வழிகாட்டுதலுக்கு உதவுவதற்காக. வாருங்கள், தெரிந்து கொள்வோம். மனிதன் பிறந்து வளர்ந்து வாழ்ந்தபின் ஒரு நாள் அவன் இறந்தும் விடுகிறான். மரணத்துக்குப் பின்பு வாழ்க்கை முடிவடையுமா? அல்லது மரணத்திற்கு பின் இன்னும் ஒரு வாழ்க்கை இருக்குமா? இந்த கேள்வி நமது மனதிலும் எழுகிறது. இந்து மதத்தில் மறுபிறப்பு என்ற தத்துவம் உள்ளது. ஒவ்வொரு உயிரும் பிறந்தபின் இறந்து அதே உயிர் மீண்டும் பிறக்கின்றது. இந்த நிலை தொடர்ந்து நடைபெறும். பிறப்பு, இறப்பு, மறுபிறப்பு என்ற இழைச்சங்கிலி. ஆதிசங்கரர் இதை புனரபி ஜனனம், புனரபி மரணம் என குறிப்பிட்டுள்ளார். மரணம் என்பது உடலுக்கு மட்டுமே, ஆன்மாவுக்கு அல்ல. ஆன்மா அழிவற்றது. பிறப்பு, இறப்பு மற்றும் மறுபிறப்பு அந்த உயிரின் நல்வினை மற்றும் தீவினையின் அடிப்படையில் நிகழ்கின்றன. மரணத்துக்குப் பிறகு உயிருக்கு தனியுருவம் இருக்கின்றது. மேலும் அதற்கான உருவம் மனிதனின் வாழ்நாள் அனுபவங்கள், உயிரின் ஆசைகள், விருப்பங்கள், வெறுப்புகள், மகிழ்ச்சி, துக்கம், ஆத்திரம், அமைதி, நல்லது செய்வது, பழிதீர்க்க வேண்டும் போன்ற உணர்ச்சிகள் மற்றும் குணங்கள் அடிப்படையில் அமைக்கப்படுகிறது. ஆத்மா சத்துவகுணம் அதிகரித்த நிலையில் மரணம் அடைந்தால் அது உன்னத அறிவுடனும் உயர்ந்த உலகத்தையும் அடைகிறது. ரஜோகுணம் அதிகமாக இருந்தால் அந்த உயிர் அறிவற்றவர்களின் உலகில் பிறக்கின்றது.
உயிர் எப்போதும் அழியாது, உடலை விட்ட பின்னும் அதன் வாழ்வு தொடரும் என சித்தர்கள் கூறுகின்றார்கள். மனித பிறவி மற்ற பிறவிகளை விடச் சிறந்த பிறவியாகும். அந்த மனிதனின் உடல் இறந்த பிறகு எரிக்கப்படுகிறது. உடலை எரிக்கும்போது சொல்லப்படும் ரிக்வேத மந்திரத்தின் பொருள், அக்னி தேவனே, நீ சகல யுக்திகளையும் அறிந்தவனாயிருக்கின்றாய். எங்களை நல்ல பாதையில் வழிநடத்தும் சக்தி தந்தருள்வாயாக. பாவங்களை நீக்கி எங்களை பாதுகாப்பாயாக. உமது கரங்களால் இவரை இனிதாகப் பற்றி அழைத்து செல்வீராக. இவருக்கு தோஷமற்ற தேகத்தை வழங்கி பித்ரு தேவதைகள் வசிக்கும் இடத்திற்கு எடுத்துச் சென்று சோகமும் மரணமும் இல்லாத உலகில் இவரை கொண்டு செல்வீராக. உமக்கு எப்போதும் எங்கள் பணிவையும் நமஸ்காரத்தையும் செலுத்துகிறோம் என்று பிரார்த்தனை செய்யப்படுகிறது. பித்ருக்கள் என்பவர்கள் காலஞ்சென்ற தாய் வழி மற்றும் தந்தை வழி முன்னோர்களை குறிக்கின்றனர். அக்கறை இல்லாமல் மனம் ஒன்றாமல் செய்யும் கர்மாக்களை பித்ருக்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. எனவே இந்த கர்மாக்களை சிரத்தையுடன் மற்றும் மனம் ஒன்றிசைந்து செய்ய வேண்டும். இதனால் இந்த கர்மாக்களுக்கு சிரார்த்தம் என்ற பெயர் வந்தது. இறந்த முன்னோர்களுக்காக அவர்களின் இறந்த நேரம் மற்றும் திதியை அடிப்படையாகக் கொண்டு வருடத்திற்கு ஒருமுறை திதி வரும் தினத்தன்று சிரார்த்த கர்மங்களைச் செய்வது வழக்கம். இத்துடன் வருடத்தில் ஒருமுறை முன்னோர்களின் இறந்த திதியில் செய்யப்படும் தர்ப்பணங்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. பித்ரு கர்மா என்றால் தந்தையின் மறைவுக்குப் பிறகு மகன் அவருக்கும் அவருடைய முன்னோர்களுக்கும் சிரார்த்தம் மற்றும் தர்ப்பணம் போன்ற வைதிக கர்மங்களை செய்ய வேண்டும் என்பதை குறிக்கின்றது. இதேபோல் பித்ரு சாபம் என்பது முன்னோர்களுக்கான தெய்வீக காரியங்களை செய்யாதால் வம்சம் அழியும் என்றும் மங்கள காரியங்களின் முன்னேற்றம் தடைபடுவதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இதன் விளைவாக முன்னோர்கள் குறித்த இந்த காரியங்களை செய்யாததால் பாரம்பரியங்கள் மீண்டும் சரியான பாதையில் செல்ல முடியாமல் போகும். பித்ரு தர்ப்பணம் என்பது முன்னோர்களை திருப்தி செய்வதற்காக செய்யப்படும் ஒரு விசேஷமான கர்மமாகும். இது முன்னோர்களின் ஆன்மாவிற்கு அமைதி மற்றும் ஆனந்தத்தை வழங்கும் வகையில் செய்யப்படுகின்றது. தந்தை இறந்த பிறகு தர்ப்பணம் செய்யும் உரிமை மகனுக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது. இந்த தர்ப்பணம் தந்தையின் வழியிலும் தாயின் வழியிலும் முன் தோன்றிய 6 பேருக்கும் செய்ய வேண்டும். இதன் மூலம் மொத்தம் 12 பேருக்குச் செய்யப்படும் தர்ப்பணம் 3 தலைமுறைகளுக்கும் மிகவும் முக்கியமாக அமைந்துள்ளது. ஒவ்வொரு உயிரின் எண்ணங்கள் மற்றும் உணர்வு அதிர்வுகள் அந்த ஜீவனை கட்டுப்படுத்துகின்றன. இந்த அதிர்வுகளை நீக்கி அவை விடுபட்டுச் செல்ல இக்கர்மம் உதவி செய்கிறது. இதன் விளைவாக உடலை விட்ட உயிர் எல்லா உணர்வு பிணைப்புகளிலும் அதிர்வுகளிலும் இருந்து விடுவிக்கப்பட்டு தக்க உலகங்களைச் சென்றடைகிறது. ஒவ்வொரு வருடமும் புரட்டாசி மாதத்தில் வரும் மகாலய பட்சத்தில் சிரார்த்தம் மற்றும் தர்ப்பணம் செய்வது நல்ல பலன்களை அளிக்கின்றது. மகாலயம் என்ற வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் உள்ளன. அவற்றில் பெரிய இருப்பிடம் மற்றும் மகான்களுக்கு இருப்பிடம் எனும் அர்த்தங்களும் அடங்கும். இந்த நேரத்தில் மகான்கள் எனப்படும் பித்ருக்கள் பூமியில் வந்து சுமார் 16 நாள்கள் தங்கியிருந்து தங்களது வாரிசுகளையும் சுற்றத்தாரையும் நலமாகவும் மங்களமாகவும் வாழ வைக்கின்றனர்.
சூரியன் கன்னிராசியில் புகும்போது ஆஷாடம் போன்ற ஐந்தாவது அபர பக்ஷத்தில் முன்னோர்கள் பூமிக்கு வர அனுமதிக்கப்படுகின்றனர். இந்த காலத்தில் நமது காலஞ்சென்ற பெற்றோர்கள் மற்றும் அவர்களது முன்னோர்கள் நம்மை நாடி வந்து நலமான வாழ்வை வழங்குகிறார்கள். இந்த வளமான நேரத்தை மகாலயம் என்று கூறுகின்றனர். ராமேஸ்வரம், காசி, பத்ரிநாத், கயா போன்ற புனித தலங்களில் பித்ருக்களுக்கு சிரார்த்தம் மற்றும் தர்ப்பண கர்மங்களை செய்த பிறகு வருடந்தோறும் வீட்டில் செய்யப்படும் பித்ரு காரியங்களை கைவிடலாம் என்று சிலர் நம்புகின்றனர். ஆனால் இது சரியான புரிதல் அல்ல. புனித தலங்களில் இதைச் செய்வதன் மூலம் அதிக புண்ணியம் கிடைக்கும். ஆனால் பித்ரு காரியங்களை தொடர்ந்து வருடந்தோறும் தவறாமல் செய்ய வேண்டியது அவசியமாகும். கருட புராணம் இந்த உலகை விட்டு செல்லும் உயிரின் துன்பங்களை விரிவாக விவரிக்கிறது. இறந்த பிறகு அந்த உயிர் எங்கு செல்லும், அதன் செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கும் என்பதையும் கருட புராணம் விளக்குகிறது. மேலும் உயிரின் பிரிவு, சொர்க்கம் மற்றும் நரகம் போன்ற நிலைகள், ஜீவனுக்கு ஏற்படும் பலன்கள் மற்றும் அதற்கான வழிகள் தெளிவாக கூறப்படுகிறது. இறப்பு, உயிரின் பிரிவு மற்றும் அதன் அடுத்த பாதை போன்ற கருட புராணம் விளக்கின கருத்துக்கள் நம்மை ஆழமாகவும் உண்மையிலும் புரிந்து கொள்ள உதவுகின்றன. அடுத்த வீடியோவில் கருட புராணம் தொடர்பான மேலும் சுவாரஸ்யமான விளக்கங்களை பகிரப்போகின்றோம். இதுபோன்ற ஆன்மீகச் சிந்தனைகள், தத்துவங்கள் மற்றும் புராண கதைகளை தொடர்ந்து அறிய விரும்புகிறீர்களா? சப்ஸ்கிரைப் செய்து மேலும் இப்படி பயனுள்ள வீடியோக்களுக்கு இந்த பயணத்தில் தொடர்ந்து எங்களுடன் இருங்கள்.